ஹாய் ஹலோ கைஸ், வணக்கம். Welcome back to Ela vlog. நம்ம வந்துட்டு இன்றைக்கி இந்த பில்டிங், நீங்கள் பின்னாடி பார்த்துட்ருக்கிற இந்த பில்டிங்கில் concrete பைப் வைக்க போகிறோம். சசி கூப்பிட்டான், நம்ம வீடியோ எடுக்கணும் அப்படின்றதுக்காகவே நம்ம இங்கே வந்திருக்கிறோம். இது பார்த்திங்கன்னா நல்ல பெரிய வீடு தான். இது எத்தனை பெட்ரூமு, எத்தனை இது?
2 பெட்ரூமு, 2 அட்டாச் பாத்ரூமு, ஒரு ஹாலு, அப்புறம் கிச்சன், போர்ட்டிகோ, அப்புறம் ஸ்டோர் ரூம் ஒன்று.
ஆ ஆ ஆ கிச்சனு, போர்ட்டிக்கோ, ஓகே. ஸ்டோர் ரூம் வெளியிலையா?
இல்லை, உள்ளே
உள்ளேயே. ஸ்டெப்புக்கு கீழேயுமே உள் சைடு பாத்ரூம்.
பாத்ரூம் உள் சைடு மொத்தம் 3 பாத்ரூம்.
அது உள் சைடு பாத்ரூம். 3 பாத்ரூம்.
3, 2 அட்டாச்சு, இன்னொன்று வந்து காமன்.
இது வெளியில், இது அவுட்ரு பாத்ரூம்.
ம்.
அப்போ ஸ்டெப்புக்கு அடியில் இருக்கிறது அவுட்ரு பாத்ரூம். ஓகே, இதுதான் ஸ்டெப்பு. நம்ம இந்த பில்டிங்க்கு உள்ளே போய் பார்த்துடலாம் என்னென்ன இருக்குது அப்படின்ட்டு. இது வந்து போர்ட்டிக்கோ. போர்ட்டிக்கோ இப்போ தான் போட்டிருக்காங்க, இன்னும் concrete போடல. concrete பைப் நம்ம இனிமேல் தான் வைக்க போகிறோம். இது வந்து ஹால்.
அது பூஜை ரூம்.
ஹாலில் இது அப்படியே பூஜை ரூமு. பூஜை ரூம் சின்னது தான். இது எத்தனைக்கு எத்தனை இருக்கும்?
இது 5க்கு 5.
5க்கு 5. இது கிச்சன். கிச்சன் எத்தனைக்கு எத்தனை?
10க்கு 16.
10க்கு 16. சிங்க்கு.
செல்ஃப் ஒன்று. அது ஸ்டோர் ரூம்.
அது ஸ்டோர் ரூமா.
5க்கு 5.
இதுக்கு ஸ்டோர் ரூமும் கொடுத்துருக்காங்க. 5க்கு 5. மேலே 7 அடி மட்டம். மேலே செல்ஃப் இல்லை.
சைடு செல்ஃப்
இல்லை, இதில் இங்கே இருக்கா?
இந்த செல்ஃப்.
மேலே ஓப்பன் இருக்குது.
ஆ, இது ஸ்டோர். இந்த வேஸ்ட்டு ஜாமான ஷோகேஸ்லாம் வச்சுக்கணும்.
ஷோகேஸ் இங்கே கொடுத்துட்டாங்க ஓப்பன். இது வந்து இது வரைக்கும் இருக்கும். அது போக
பீம்லாம் பார்த்தீங்கன்னா பெருசாக போட்டுருக்காங்க. 1.25 பீம் தான்.
ஓ, இது ஒரு பெட்ரூமு. இது 10க்கு 16.
16.
இது 10க்கு 16. 16 வருமா?
ம்.
இது வந்து அட்டாச் பாத்ரூம். இது வந்து ஃபுல்லாக 10 அடி தான். 10 அடி. இது வந்து செல்ஃபு, ஜன்னல் கிடையாது. அப்புறம் அப்படியே நேர் வந்து இது ஹால். திரும்பவும் கொஞ்சம் தூரம் இப்படி உள்ளே போனோம்னா அடுத்த பெட்ரூம். இது வந்து பாத்ரூமு, பெட்ரூம். இதுவும் 10க்கு 16.
சோப்பில் வைக்கிறதுக்கு செல்ஃபு.
சரி.
ஓகே, நம்ம மேலே போயிட்டு பைப் வைப்போம். இது எல்லாத்துக்கும் தான் நம்ம வந்து லைன் கொடுக்கணும். அந்த லைன் கொடுக்கறதுக்கு நம்ம மேலே போயிட்டு பைப் வைக்கலாம் வாங்க. ஓகே, இதில் மெயின் லைன் எந்த பக்கம் இறங்கணும் அப்படின்றத கேட்டுக்கலாம்.
டிவி பாக்ஸ் டிவி பாக்ஸ்
எங்கே வருது? இங்கேயா? இந்த இடத்துல தான் எல்லா லைனையும் மெயின் லைனையும் கொண்டு வந்து இறக்க போகிறோம் நம்ம.
இங்கேருந்து மெயின் சர்வீஸ் லைன், EB line.
அதுக்கு
இதுக்கு நேரு கிச்சன் நார்த் கிச்சன் பாக்ஸ் இங்கே.
இந்த டிபி பாக்ஸ் வைக்கிறோம் இல்லையா, டிபி பாக்ஸுக்கு நம்ம சர்வீஸ் லைன்லேருந்து வரணும்.
இங்கே
அது வந்து இங்கேருந்து கொண்டு வந்து இந்த பக்கம் இறக்கிடுறது.
3 பீஸ்.
3 பேஸு. ஓகே, அது உள்ளே இங்கேயே வாங்கிக்கிறது. கம்பம் இங்கே இருக்குதா?
உங்களுக்கு டாப்
கம்பம் இங்கே இருக்குது. ஓகே, இப்போ வந்து டெம்ப்ரரி சர்வீஸ் இங்கே வச்சுருக்காங்க, அவ்வளோதான். ஓகே, வாங்க நம்ம வேலையை பார்க்கலாம். இன்னொன்று இங்கே வந்து தண்ணி தொட்டி பார்த்திங்கன்னா போர்ட்டிகோலேயே விட்டுருக்காங்க. தண்ணி தொட்டி போர் பார்த்திங்கன்னா இங்கேயே இருக்குது. இது போர் எத்தனை அடின்னு தெரியுமா? 800 அடி. 800 அடி போருங்க. இன்னும் மோட்ரு இறக்கல பாருங்கள். வெளியில் இப்படி ஓப்பன் மோட்ரு வச்சுட்டு எடுத்துகிட்ருக்காங்க. அதுக்கே தண்ணி இழுத்துரும் போல். அந்தளவுக்கு தண்ணி மேலே தான் இருக்குது.
பத்தடியிலே இருக்கு.
தண்ணி மேலேயே இருக்குது. பரவாயில்ல. தண்ணி நல்ல தண்ணியா? குடிக்கிற தண்ணியா?
இல்லை, லைட்டாக சப்பு தண்ணி.
லைட்டாக சப்பை தண்ணி தான், ஒன்றும் பிரச்சனையும் இல்லை. சென்னிமலைக்குள்ளே இந்தளவுக்கு கிடைக்காது, பெரிய விஷயந்தான். ஓகே, வாங்க மேலே போகலாம். கம்பி வளைக்கிறதுக்கு செஞ்சு வச்சுருக்காங்க பாருங்க.
இங்கே பாத்ரூம்.
இது அவுட்ரு பாத்ரூமுங்க. ஏதாச்சும் பெரிய காரியத்துக்கெல்லாம் போயிட்டு வந்தோம்னா இங்கே வெளியிலேயே அப்படியே குளிச்சுட்டு போய்க்கலாம். இதுக்கு செல்ஃப் எல்லாமே இருக்குது. கீழே வந்து லெட்டின் தொட்டி, லெட்டின் தொட்டி.
எஸ், வாஷிங் மிஷின்
வாஷிங் மிஷின் இங்கேயேவா?
இங்கே
வாஷிங் மிஷின் இங்கேயே. அதுக்கு லைன் இங்கே எடுத்துடணுமா?
எடுத்து விட்டேன். சைடில் இருக்கு பாருங்க.
ஓ, தனியாக இங்கேருந்து எடுத்துட்டியா?
சைடில் இருக்கு பாருங்க. படிக்கு மூலையில் இங்கே இங்கே
எங்கே இங்கேயா? Okay okay.
Bend இருக்கு பாருங்க, தெரியுதுங்க.
தெரியுது, அங்கே தெரியுது. ஓகே, அங்கே இருக்குது. இங்கே வந்து ஆல்ரெடி பாக்ஸ் வச்சாச்சு. அந்த பாக்ஸ் வந்து இங்கே இருக்குது. இதுதான் வந்து பாக்ஸ் வச்சுருக்குது. இந்த கவர் எடுத்தோம்னா உள்ள பாக்ஸ் இருக்கும். அந்த இடத்துல பைப் தெரியுதா? அந்த லைன் வந்து வாஷிங் மிஷினுக்கு அங்கேருந்து காடி எடுத்துக்கொண்டு வந்து இங்கே போட்டுருவாங்க. வாஷிங் மிஷின் இங்கே வச்சுக்கலாம். இதோட வந்து பாத்ரூம் முடிஞ்சிட்டு இந்த பக்கம் வந்து ஃபுல்லாக வாஷிங் மிஷினுக்கு தான். இது வந்து லெட்டின் தொட்டி. ஓகே, கழிவு நீர் தொட்டி. மேலே போகலாமா?
இது நம்மளுக்கு மட்டும் இல்லை, இந்த வீட்டுக்காரருக்கும் இந்த வீடியோ வந்து உபயோகமாக தான் இருக்கும். ஸ்டார்டிங்லேருந்து எண்ட் வரைக்கும் போடும்போது இந்த ஸ்டேஜிலேருந்து இந்த லெவலுக்கு வந்திருக்குது அப்படின்னு தெரியும். இது ஒரு மட்டம், இது ஸ்டெப்பு. இதுக்கு ஒன்றா ஸ்டெப்பு போடல, இனிமேல் தான் concrete போட போகிறாங்க. நம்மளுக்கு பைப்பெல்லாம் ரெடியாக இருக்குது, கம்பி கட்டிட்டாங்க. ரொம்ப நாள் ஆச்சு நம்ம இந்த மாதிரி concrete பைப் வச்சு எலக்ட்ரிக்கல் ஒர்க்குக்கு வந்து. பாருங்க, ரொம்ப நாள் கழிச்சு நான் இது மேலே ஏறுறேன். கம்பியெல்லாம் இருக்கும், புதுசாக ஏறுறவங்களாம் கொஞ்சம் பார்த்து ஏறிக்கணும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்படி கால் தட்டி விட்டுரும். நல்ல பெரிய பரப்பளவுள்ள வீடு. ஓகே, நம்ம கன்டினியூ பண்ணலாமா? ஜங்ஷனு பைப்பு எல்லாமே ரெடி, நம்ம பெண்டு எல்லாமே ரெடி. நம்ம இனி வேலையை பார்க்கலாம். இனி பைப் வைக்கிறதுக்கு வந்து இந்த மாதிரி டேப் வச்சு அளந்து சென்டரில் அப்படியே நம்ம வந்துட்டு ஜங்ஷனில் கரெக்டாக சென்டர் பார்த்து வைக்கணும். அதுக்காக அளந்துட்டுருக்கு. அப்படி இப்படி தான் அளந்து வைக்கணும். இது எத்தனை அடி வருது?
16 அடி.
16னா 8ல் வைக்கணும் இல்லையா?
8ல் வைக்கணும்.
ஓகே, நம்ம அப்படியே வைப்போம். 16 8 இங்கே வருது. இதில் வச்சிடலாமா?
சென்டர்.
இப்படி வச்சிடலாம். இதுதான் வந்து சென்டர். 4 பக்கமும் 1 இன்ச் பைப்பு. இதில்
5 அடி சென்டராக இருக்குது.
ஓகே, இந்த பக்கம் 5 அடி. இந்த ரெண்டு செவத்துக்கும்
சென்டர்
சென்டராக வச்சு வச்சு 10 அடியில் 5 அடியில் வச்சாச்சு.
மொத்தம் 10 அடி, 10 அடியில்
5. ஓகே, இப்படி தான் வந்து நம்ம சென்டர் பார்த்து வைக்கணும். ஓகே, நம்ம இப்படியே எல்லா பைப்பையும் வச்சுட்டு கடைசியாக உங்களை மீட் பண்ணுறேன். 10க்கு 16 அப்படின்னா வந்து பெரும்பாலும் வந்து 2 ஃபேன் ஜங்ஷன் வச்சுட்டோம் அப்படின்னம்னா பிரச்சனை இல்லை. பெட்டு எந்த இடத்துல வரும்னே சொல்ல முடியாது. அதனால் வந்து அதை ரீகரெக்ஷன் பண்ணிக்கலாம். இப்போது எத்தனை அடியில் வருது?
5.
5. அதே மாதிரி இங்கேருந்தும் 5 அடியில் தள்ளி வச்சுக்கலாம். ஓகே, இவ்வளோ கேப் வருது. இதில் சென்டர் பார்த்திங்கன்னா சென்டரும் கிட்டத்தட்ட 5.5 அடி வருது.
5.5.
ஓகே, 2 ஃபேன் வந்து வைக்கிறதுக்கு இது வந்து சரியான டிஸ்டன்ஸாக இருக்கும்.
2 ஃபேன் போட்டுக்கலாம் தாராளமாக. சரியான.
இப்போ வந்து லாஃப்ட் இந்த பக்கம் வருதா?
ஆமாம், லாஃப்ட் இருக்கும்.
லாஃப்ட் இந்த பக்கம் வருது. இப்போ இது வச்சோம்னா கரெக்டாக இருக்கும்.
எல் ஷேப்பில் லாஃப்ட் வரும்.
லாஃப்ட் எல் ஷேப்பில் வருதா?
எல் ஷேப்பில்.
ஓகே, ஓகே, இவ்வளோதான். நம்ம அப்படியே கன்டினியூ பண்ணுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஜங்ஷன் எல்லா பக்கமுமே வச்சு விட்டாச்சு. இனி வந்து ஜங்ஷன் வச்சுருக்கிற இடத்துல இங்கே நேராக பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல செவுத்துல பார்த்தீங்கன்னா பெண்டு இறக்கணும் அப்படின்றதுக்காக இந்த இடத்துல வந்து காடி எடுத்துகிட்ருக்குது. இப்போ இதை மாதிரி நாலு பக்கமும் வந்து காடி எடுத்துடுவோம். ஏன்னா அதுதான் வந்து நாளைக்கு உள்ளே வந்து லைன் இறக்கிறதுக்கான வாய்ப்பு. பாருங்கள், இது வந்து பீமு. இந்த பீம் வந்து எல்லா இடத்துலையும் சென்டராக போட்டு நம்மளை கொன்று விட்டுருவாங்க. நல்ல வேளை ஒரு அடி தள்ளி வச்சுருக்கிறாரு, அதனால ஃபேன் ஜங்ஷன்லாம் சென்டராக வைக்கிறதுக்கான வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. இதுதான் வந்து நாலு பக்கமும் வந்து இங்கே ஃபேன் ஜங்ஷன் இருந்துச்சுன்னா நேராக கொண்டு வந்து அந்த இடத்துல பெண்டு போட்டு இறக்கணும். அதுக்காக காடி எடுத்துகிட்டு இருக்குது. ஓகே கைஸ், நம்ம வந்துட்டு எல்லாமே உடச்சி விட்டாச்சு. ஜங்ஷனுக்கு இங்கே ஒரு ஜங்ஷன் வைக்கிறோம் அப்படின்னம்னா இந்த நாலு ஜங்ஷனுக்கு நாலு பக்கம் பைப் பிரியுது இல்லையா, இங்கேருந்து அந்த பக்கம் ஒன்று, இங்கேருந்து இந்த பக்கம் ஒன்று, இங்கேருந்து இந்த பக்கம் ஒன்று அப்படின்ட்டு நாலு பக்கமும் நம்ம இறக்கி விட்டுட்டோம் அப்படின்னம்னா நாளைக்கு வந்துட்டு திரும்ப இந்த காங்கிரீட்லாம் போட்டு முடிச்சதுக்கப்புறம் கீழே போய் காடி எடுத்து லைன் வந்து லூப் அடிக்கிறதுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதுக்காகத்தான் இந்த மாதிரி நாலு பக்கம் பிரிக்கிறது. நம்ம இதில் மெயின் லைனில் எப்படி பிரிக்கிறது அப்படின்றத நான் திரும்ப ஒவ்வொரு ரூமுக்கும் தனித்தனியாக பைப் போட்டதுக்கப்புறம் காட்டுறேன். மணி பார்த்திங்கன்னா 2:30 ஆகிப்போச்சு. நாங்கள் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு பைப் வந்து ஃபினிஷிங் பண்ணியாச்சு. இன்னும் வந்து போர்ட்டிக்கோ வைக்கணும், மெயின் லைன்லாம் தனித்தனியாக போடணும். ஓரளவுக்கு பார்த்திங்கன்னா எல்லாமே ஃபினிஷ் ஆயிடுச்சு. எல்லாமே ஃபினிஷ் ஆயிடுச்சு. நான் வந்துட்டு இப்போ சாப்பிட்றதுக்கு போகிறேன். சாப்பிட்றதுக்கு போயிட்டு திரும்ப வந்து மெயின் லைன் வந்து எங்கேருந்து எப்படி போகுது அப்படின்னு சொல்லிட்டு நான் திரும்ப உங்களுக்கு காட்டுறேன். இப்போ வரைக்கும் செஞ்ச ஒர்க்கு இவ்வளோதான். ஓகே, இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு வெள்ளை கலரில் சும்மா இது மாதிரி தான் தெரியும். ஆனால் எலக்ட்ரிஷியன்ஸ் இந்த மாதிரி பார்க்கும்போது அவங்களுக்குலாம் அது புரியும். ஓகே ஓகே கைஸ், நாங்கள் வந்து சாப்பிட்டு வந்தாச்சு. சாப்பிட்டு வந்துட்டு திரும்பவும் பைப் வைக்கணும். கொஞ்சம் மெட்டீரியல் பத்தல, மெட்டீரியல் வாங்கிட்டு வந்திருக்கோம். ஸ்டெப்பில் பார்த்திங்கன்னா கீழே வந்து வாஷிங் மிஷின் வைக்கிறதுக்கான ஒரு லைன் தான் இதில் கீழே இறக்கி இருக்குது. வாஷிங் மிஷினுக்கு மெயின் லைன் கொண்டு போகணும் அப்படின்ட்டு இது இறக்கி விட்டுருக்கு. இதெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த மாதிரி மேலே வந்துருச்சு பார்த்திங்களா. இதெல்லாம் பார்த்து பத்திரமா நாளைக்கு வந்து திரும்பவும் சரி பண்ணி வைக்கணும். இதெல்லாம் அப்படியே தெரியாமல் விட்டுட்டோம் அப்படின்னோம்னா சீனாகி போயிடும், நாளைக்கு லைன் எடுக்க முடியாது.
ஓகே, நம்ம இனி அப்படியே கட்டுக்கம்பி வச்சு கட்டுறக்க ஆரம்பிக்கலாம். எல்லாமே லைன் போட்டாச்சு. இன்னும் மெயின் லைன் போடணும், அப்புறம் ஹோம் தியேட்டர் லைன் போடணும், போர்ட்டிகோ லைன் போடணும். ஓகே, திரும்ப ஸ்டார்ட் பண்ணலாமா? ஹாய் காய்ஸ், நம்ம வந்துட்டு கிட்டத்தட்ட எல்லாமே முடிச்சாச்சு. இனி வந்து கம்பி கட்டுற வேலை தான் கட்டிகிட்ருக்கா சசி. இவ்வளோ தான். நாங்கள் வந்துட்டு எல்லாமே முடிச்சிட்டோம் கிட்டத்தட்ட. இப்போ பார்த்திங்கன்னா இந்த ஒரு ஜங்ஷன்லேருந்து 4 பக்கமும் இறக்கி விட்றோம். இது வந்து ஒரு லைட் பாயிண்ட்டு, இந்த பக்கம் வந்து 2-வே லைனு, இந்த பக்கம் ஒரு லைட்டுக்கு, இந்த பக்கம் ஒரு பெட் லைட்டு, ப்ளஸ் வந்து அங்கே வந்து மெயின் லைன் வந்து இங்கே தான் இறங்கும். இதுதான் மெயின் லைன். ஓகேவா? இது வந்து மெயின் லைனு இங்கேருந்து வந்து இறங்குது இல்லையா, இது வந்து சுவிட்ச் பாக்ஸில் வந்து பாயிண்ட் எல்லாம் இறங்கும். இதுக்கு வந்து மெயின் லைன் வந்து அங்கே போயிட்டு இதுக்குள்ளே இறங்குது. இதுக்குள்ளே இறங்கி இங்கே இந்த ரூமோட மெயின் பாயிண்ட்டு எல்லாமே சேர்ந்து இதுக்குள்ளே வந்து இறங்குது இந்த லைனு. இங்கேருந்து திரும்பவும் இந்த லைன் போய் அங்கே டிபி பாக்ஸ் வந்து ஹாலில் வச்சுருப்போம். ஹாலில் கதவுக்கு பின்னாடி எல்லா மெயின் லைனும் இங்கே தாங்க வந்துறங்க. இங்கேருந்து தான் எல்லாமே எல்லா ரூமுக்கும் சர்க்கியூட்டானது போகும். இப்போது இந்த லைன் இது வந்து இந்த லைன் வந்து பார்த்திங்கன்னா வெளியில் போர்ட்டிகோவுக்கு போகுது. இது வந்து போர்ட்டிகோ லைனு. போர்ட்டிகோவில் பார்த்திங்கன்னா 5 ஃபேன் ஜங்ஷனு, அது போக 4 ஸ்பாட் லைட் வச்சுருக்கோம். அப்புறம் திரும்ப மெயின் லைன்லேருந்து கிச்சனுக்கான சர்க்கியூட் போகுது. இந்த பெரிய இந்த 1 இன்ச் பைப் இருக்கு இல்லையா, இந்த 1 இன்ச் பைப் வந்து சர்வீஸ் லைன்லேருந்து இங்கே டிபி பாக்ஸுக்கு வர்ற மெயின் லைன், அதுதான் மெயின் லைனு. இதெல்லாம் வந்து சர்க்கியூட் லைன். ஓகேவா? இந்த ரூமுக்கு வர்றதெல்லாம் சர்க்கியூட் லைனு. இதை மெயின் லைன்னு சொல்லக்கூடாது, சர்க்கியூட். இங்கேருந்து ஒவ்வொன்றும் ஒவ்வொரு தனித்தனி சர்க்கியூட் அப்படிம்பாங்க. அதே மாதிரி ஹாலுக்கு வந்து இங்கே இருந்து இந்த லைன் போகுது. இந்த 3/4 இன்ச் பைப் போகுது பார்த்தீங்களா, அந்த இடத்துல போய் இறங்குது பாருங்கள். அது வந்து ஹாலுக்கான மெயின் லைன், சர்க்கியூட் லைனு. ஹாலுக்குள்ளே 1 2 3 1 2 3 4 5 5 ஃபேன் பாக்ஸ் வச்சுருக்கோம். அது போக 4 ஸ்பாட் லைட் இருக்குது. 1 2 3 4 4 ஸ்பாட் லைட் இருக்குது. ஓகே, அவ்வளோதான். இது வந்து வெளியில் அவுட்டரில் லைட் பாயிண்ட் வச்சுருக்கு. அது வந்து அங்கே ஒரு லைட் பாயிண்ட்டு, இதில் மொத்தமாக 4 லைட் பாயிண்ட் வச்சுருக்குதுங்க. அப்புறம் இந்த இடத்துல மேலே தூக்கி இருக்குது பார்த்தீங்களா, இங்கே வந்து மேலே வெளியில் லைட்டுக்காக தூக்கி விட்ருக்கு. இது போர்ட்டிகோ. இது வந்து கிச்சன். பார்த்தீங்கன்னா 6:30க்கு மேலே ஆயிடுச்சு டைமு. பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒர்க்கு இப்போ தான் முடிஞ்சுது. நாங்கள் காலையில் 9 மணி 9:30க்கு மேலே ஸ்டார்ட் பண்ண ஒர்க்கு இப்போ தான் முடிஞ்சுது.
இனி பார்த்தீங்கன்னா இன்னும் மண்ணெல்லாம் போடணும். அதெல்லாம் காலையில் வந்து சசி போட்டுக்குவோம். இனி அவ்வளோதாங்க, நம்ம கிளம்ப வேண்டிய நேரம் வந்துருச்சு. ஓகே, மீண்டும் நம்ம நல்லதொரு காணொலியில் சந்திப்போம். இங்கே வந்து நம்ம இன்றைக்கி மெட்டீரியல் எடுத்து செஞ்ச ஒர்க்கு பார்த்திங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 7800 ரூவா வந்து வந்திருக்குது. 7800 ரூவா வந்து மெட்டீரியலோட செலவு மட்டும் வந்திருக்குது. 2 பெட்ரூமு, ஒரு ஹால், ஒரு கிச்சன், போர்ட்டிக்கோ, இது எல்லாத்துக்கும் சேர்த்து 7800 ரூவா வந்திருக்குது. அது போக பார்த்திங்க அப்படின்னா 3 பாத்ரூம், இது எல்லாத்துக்கும் சேர்த்து 7800. அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் இலா, இலா ஃபோட்டோகிராஃபி.